Hi friends, welcome to our channel. இங்கே இப்போ ரொம்ப சூடாக இருக்கா? அப்போ அதுக்கு வேண்டி இங்கே சூடு கிளைமேட்டில் நமக்கு நல்ல தண்ணி தாகம் எடுக்கும். அப்போ நமக்கு எப்பவும் தண்ணி குடிச்சுட்டே இருக்கணுமா? அதுக்கு வேண்டி இந்த சூடு டைம் ஒரு ஃப்ரூட் வரும் இங்கே. நம்மள ஊரில் இது இல்லை, நான் பார்த்துட்டு இல்லை. அப்போ நம்மளை போஞ்சிக்காய், நம்மளை எங்களை ஊரில் போஞ்சிக்காய் இல்லை, அதுக்கு சேம் மணமாக இருக்கும் இதுக்கு. ஆனால் பார்க்கறதுக்கு வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு சேம் மணத்தில் நம்மள ஊரில் போஞ்சிக்காய் மாதிரி இருக்கும் மணம் மட்டும். இதோட டேஸ்ட்டும் வேறு, பார்க்கறதுக்கு அதுக்கு ஷேப்பும் வேறு. அப்போ நாங்கள் நேற்று மார்க்கெட்டு போனப்போ அந்த ஃப்ரூட் வாங்கின்னு வந்தோம். இப்போ இந்த சீசன், அந்த ஃப்ரூட்டுக்கு சீசன், இங்கே எல்லோரும் அது வாங்கி சர்பத்து போல் போட்டு குடிச்சு குடிக்கணும். அவ்வளோ சூடு, இந்த சூடு கிளைமேட்டுக்கு. அப்போ அந்த ஃப்ரூட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோவில் போகலாம். அப்போ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ வாங்க நமக்கு வீடியோவில் போகலாம். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃப்ரூட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்ல மணம், சத்தியம் சொன்னால் நல்ல மணம். நம்மளை போஞ்சிக்காய் இல்லை அப்படி அது போல் மணக்குது. ஆனால் அதே மாதிரி அவ்வளோ ஈஸி அல்ல இது நமக்கு கட் பண்ணக்கு. இது ரொம்ப ஹார்டாக இருக்குது. இதுக்கு தொலி வந்து என்ன இல்லை, எங்களை ஊரில் பிளாங்கான நாங்கள் சொல்லுவோம். அதுக்கு பேர் என்னென்னு சத்தியமாக நல்லா தெரியாது. அதுக்கு பிளாங்கான சொல்லுவோம். அந்த பிளாங்கை நாங்கள் தள்ளி உடச்சி சாப்பிடுவோம். அதே போல் இதை தள்ளி உடைக்கணும், அவ்வளோ ஹார்டு இதுக்கு தொலி, சிரட்டை மாதிரி இருக்குது, சிரட்டை மாதிரி. அது அப்போ இதை நம்ம நல்லா தள்ளி உடைக்கணும். நல்லா நல்லா சுற்றியல்லோ அது போல் என்னங்களும் வச்சு தள்ளி உடைக்கணும், அவ்வளோ ஹார்டு. அப்போ நமக்கு இதை எப்படி ஜூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வா. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் இதை நான் உடைக்க போகிறேன். இது உடைக்கிறது ஈஸின்னு மட்டும் நினைக்காதீங்க. இப்போ அனுவாக்கு உடைக்குதா என்ன வச்சுன்னு பாருங்கள். எனக்கு மற்ற இடிகல் இல்லையா, இடிகல்லுக்கு அந்த கல் குழவி என்னது இது, ஆ அதை வச்சு உடைக்க போகிறோம் நாங்கள். கையில் மட்டும் கொட்டாத, பார்த்தீங்களா? இந்த தொலி வந்து நம்மளை சிரட்டை போல் அப்படி ஹார்டாக இருக்கும். நம்ம இதை மாதிரி உடச்செடுக்கணும். இதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க, எல்லோ கலரில் இருக்குது. இதுக்கு பேர் சொல்லு, bel. இதுக்கு பேர் வந்து bel, bel ஹிந்தி பேர் சரியா? தமிழில் இதுக்கு பேர் என்ன எனக்கு தெரியாது, நான் பார்த்துட்டும் இல்லை நம்மளை எங்களை ஊரில் ஒன்று அந்த ஃப்ரூட்டு அது. பட் இதுக்கு கரெக்ட் உச்சரிப்பு தானே பேலுன்னு சொன்னால் எனக்கு அதுவும் தெரியாது. ஏன்னா நம்ம எப்போவும் நம்ம சவுத் இந்தியன்ஸ் ஹிந்தி பேசும்போது அங்கோட்டு இங்கோட்டு அப்படி இப்படியெல்லாம் இருக்கும். நம்ம நார்த்தில் உள்ளவைய பேசுறது போல கரெக்ட் உச்சரிப்புன்னு அப்படி வராது. bel தானே உண்மையிலே. அப்போ இதுக்கு பேர் வந்து bel சரியா? அப்போ இதை நமக்கு இனி இழைச்சி போடணும். அகத்தை வரைக்கும் காட்டு எப்படி இருக்குன்னு இந்த பாருங்க, இப்படி இருக்கும். இதுக்கு வித்து இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு உள்ள எல்லாம் வித்தாக இருக்குது. அப்போ இதுக்கு வித்தும் சேர்த்து தான் நமக்கு இதில் சர்பத்து உண்டாக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இந்த ஸ்பூன் வச்சு எடுக்கிறது ஒன்றும் நடக்காத வேலை. நாங்கள் கை வச்சு இப்போ சரி இன்னும் கிளியர் இல்லை, கை வச்சு இப்போ எடுத்து முடிச்சாச்சு. இதை நான் சர்பத்துன்னு ஏன் சொல்லுவேன்னா, இங்கே இதுக்கு பேல்க சர்பத்துன்னு தான் சொல்லுவேன். இனி நம்மள ஊரில் சர்பத்துன்னா அது என்னது இல்லை, சர்பத்துக்குன்னு தனியாக ஒரு இது இருக்கும்ல சிறப்பு, அதை விட்டு நம்ம சர்பத்து பண்ணுவோம்.
சிரப்,
ஆனால் இதை இங்கே என்ன பண்ண சொல்லுவேணும்னா பேல்க சர்பத்துன்னு தான் சொல்லுவேன்னா.
ஜூஸ்.
நம்ம இப்போ நாரங்க பிழிஞ்சு விட்டு நம்மளை நாரங்க வெள்ளம் குடிப்போம்ல, அதுபோல் சேம் இதை பிழிஞ்சு விட்டு இதை நல்லா ஒன்று மிக்ஸ் செய்து இதில் நம்ம தண்ணி தேவையான அளவு தண்ணி விட்டு சீனி போட்டு குடிக்கிறது தான்.
ம்.
ஆ இதை வந்து நம்ம கை கொண்டு நல்லா ஒன்று உடச்சி கொடுக்கலாம் எல்லாத்தையும். ம்
தண்ணி ஊற்றுங்க.
இப்போ நல்லா ஒன்று கை கொண்டு நம்ம அதை பிசைஞ்சு நல்லா ஒன்று மிக்ஸ் செய்துண்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு கொடுக்கலாம். ஐஸ் வாட்டர்னால் ரொம்ப நல்லது, ஏன்னா இந்த சூடுக்கு ஐஸ் வாட்டர் தான் நல்லது. இதில் நமக்கு தேவையானதெல்லாம் போடலாம். தேவையானதுன்னா என்ன இல்லை, இஞ்சி, புதினா, பெப்பர், நமக்கு நம்மளோட டேஸ்ட் நமக்கு எப்படி விருப்பமோ அதுபோல் போடலாம். கொஞ்சம் நாரங்க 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 என்ன எலுமிச்சை எலுமிச்சை நம்ம கொஞ்சம் வந்து இதில் பிழிஞ்சு விட்டு கொடுக்கணும். நல்லா ஒன்று இதை மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு கொத்தை வந்து நம்ம எடுத்து களையணும். எடுத்து களைஞ்சிட்டு தேவையான அளவு சீனி போட்டு கொஞ்சம் ஒரு பாதி போல் எலுமிச்சை பழத்தை வந்து நம்ம வந்து இதில் பிழிஞ்சு விட்டுண்டு நமக்கு ஐஸ் போடணும்னு ஐஸ் போட்டு குடிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம இப்போ நம்ம அந்த கொத்தை எல்லாம் களைஞ்சிண்டு நம்ம ஒரு அரிப்பிட்டு அரிச்செடுக்கணும். தனியாக ஜூஸை அரிச்செடுத்து ஒரு எலுமிச்சை எலுமிச்சை பழத்தோட பாதி எடுத்திருக்கேன். இதை நமக்கு இதில் பிழிஞ்சு விட்டு கொடுக்கலாம். இனி தேவையான அளவு சீனி போட்டு கொடுக்கலாம். சீனி வேணும்னா சீனி, இல்லை சர்க்கரை போடணும்னா அதுவும் நல்லா தான் இருக்குது. கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொடுக்கணும். அப்போ தான் சீனி உப்பு இது ரெண்டும் சேரும்போது தான் ஜூஸு நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இனி நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணலாம். அப்போது இப்போ ஜூஸ் ரெடி ஆச்சு. இங்கே பாருங்கள், இந்த கலரில் எல்லோ கலரில் இருக்கும். ஆரஞ்சு இல்லடி, இது எல் எல்லோ ஆரஞ்சு சேர்ந்த கலரு. இதில் இப்போ நான் சீனியும் கூட போட்டு எடுத்துன்னு வந்திருக்கேன். சீனி கொஞ்சோண்டு உப்பு, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இங்குள்ள சூடுக்கு இது அடிக்கடி குடிக்கணும். அதுக்கு வேண்டியாக்கு இந்த ஃப்ரூட் இந்த சீசனில் வாரது அவ்வளோ ஹீட்டு, தண்ணி நிறைய குடிக்கணும் இந்த டைம். அப்போ இந்த ஜூஸு உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மள ஊரில் இந்த ஃப்ரூட் யாராவது பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் பார்த்ததில்லை. அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.